கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியை கேட்க காத்திருக்க உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இன்று தியானிக்கிற வேத வசனமாவது நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். பாருங்க, மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமா. அல்லேலூயா. நம்ம மகிழ்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும் பொழுது, சந்தோஷமாக இருந்து கொண்டே இருக்கும் பொழுது நம்ம முகத்தில் ஒரு அழகு பெறும். அல்லேலூயா. மன துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகுமா. அல்லேலூயா. மன துக்கப்படுறோம் பாருங்க, பல கவலை வேதனைகள் எல்லாம் அடையும் பொழுது நம்ம மன துக்கத்தினாலே நம்மளோட ஆவி முறிந்து போகும். அல்லேலூயா. அதனால் நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருங்க, ஒவ்வொரு நாளும் மன மகிழ்ச்சியாக இருங்க. அந்த மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஔஷதம் என்பது மருந்து. பியூட்டி பார்லர் நம்ம போனோம்னா அநேக காரியங்கள், முக அலங்கரிப்பு, அது அலங்கரிப்புன்னு சொல்லிட்டு என்னென்ன க்ரீமோ போடுறாங்க, அழகு சாதன பொருட்கள் எல்லாம் போட்டு அழகுபடுத்துகிறாங்க. அந்த அழகெல்லாம் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் அதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. அல்லேலூயா. நம்ம மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது எல்லாமே அழகாக காணப்படுமா. வேதவசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஒரு ஔஷதம் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, வாய் விட்டு சிரித்தால் என்ன பண்ணுமா? நோய் விட்டு போகுமா. அப்போ சிரித்து சந்தோஷமா இருக்கும் போது எல்லா கவலை மறைந்து போகுமா. அல்லேலூயா. மன துக்கத்தினால் ஆவி என்ன பண்ணுமா? முறிந்து போகுமா. இன்னும் கவலைப்படும் பொழுது நம்ம முறிந்து போகிறவர்களாய் காணப்படுவோம். அல்லேலூயா. துக்கத்தில் நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. பாருங்க, ரெண்டே ரெண்டு காரியம் மாத்திரம் நான் உங்களிடத்துல சொல்கிறேன். நம்மளுடைய முக அழகுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு காரியம் செஞ்சாவே நம்ம ஃப்ரெஷ் ஆகிடுவோமா. அல்லேலூயா. என்ன காரியங்களை மட்டும் சுருக்கமாக பார்க்கலாம். பாருங்க, அவருடைய வேத வசனத்தில் உட்கொள்ளும் பொழுது, வேத வார்த்தைகளை நாம் தியானித்து வாசித்து உட்கொள்ளும் பொழுது, அதை மேய்ந்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய முகம் என்ன பண்ணுமா? பிரகாசிக்கும். அல்லேலூயா. முகம் அழகு பெறும். அல்லேலூயா. அது மாதிரி நம்ம ஆவி ஆத்மா சரீரம் உற்சாகம் காணப்படும். அல்லேலூயா. அது வேதம் சொல்லுகிறது, அந்த வேத வசனத்தை உட்கொள்ளும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, எசேக்கியேலுக்கு ஆண்டவர் சொல்றார், உலர்ந்திருக்குப்பா எலும்புகள்லாம், நீ இப்போ என்ன பண்ண, தீர்க்க தரிசனம் உரை, நான் இருக்கிற, நீ போ, என்னுடைய ஆவியை உனக்குள்ளே வைப்பேன்னு சொல்கிறவரு. அவர் போய் அந்த உலர்ந்த எலும்புகளில் தேவனுடைய வார்த்தைகளை உரைக்கிறார். அந்த ஆவி போய் இறங்கி ஒவ்வொரு எலும்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு சேனையாய் நின்றது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையில வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. அது போல நம்மளுடைய உலர்ந்த எலும்புகள் மத்தியில, அதாவது நம் மன துக்கத்தினால வேதனைப்படும் போது, சஞ்சலப்படும் பொழுது, ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது, ஹல்லேலூயா, மன துக்கம் போய் என்ன பண்ணும்? மன மகிழ்ச்சி காணப்படும். அப்போ வேத வசனத்தை நாம் உட்கொண்டே இருக்கும் பொழுது மன மகிழ்ச்சி அதிகமாய் ஒன்று காணப்படும். இரண்டாவதாக அவரை தேடும் பொழுது மனமகிழ்ச்சி, அதாவது ஆலயத்தில் தேடுறோம். அடுத்தது வீட்டிலே நம்ம தேவனை தேடிக்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. நமக்குன்னு ஒரு ஜெப நேரத்தை வைத்துக்கொண்டு அவரை தேடும் பொழுது, ஜெபித்து துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அப்போ அந்த நேரத்தில் தேவனுடைய மகிமை என்ன பண்ணும்? நம்மை மூடிக்கொள்ளும். அந்த மகிமை நம்மை அழகுபடுத்துகிறதாய் காணப்படும். அல்லேலூயா. மோசே பாருங்க, சீனாய் மலையில ஓடுறாரு, தேவ சமூகத்தில் ஓடுறாரு. அதிகாலையில் போய் என்ன பண்ணுறாரு? அவரோடு கூட பேசுகிறாரு, அவரு இவரோடு கூட பேசுகிறாரு. அப்படி நெருங்கி கிட்ட சேருறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு காந்தகமும் இரும்பும் எப்படி அந்த காந்தகருடைய தன்மையை இரும்பு வாங்கி கொள்ளும். அல்லேலூயா. அதுபோல தேவனுடைய மகிமையை யார் வாங்கி கொண்டது? மோசே. இவருடைய முகம் பிரகாசித்ததான். அல்லேலூயா. இன்னைக்கு வேற அழகான சாதனங்கள், அந்த பொருளும் இந்த பொருளும் இயற்கை பொருளும் வாங்கி நம்ம அழகுபடுத்தினா கொஞ்ச நேரம்தான். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நாடி தேவனோடு கூட நம்ம உறவாடும் பொழுது, வேத வசனத்தை நாம் உட்கொள்ளும் பொழுது, ஹல்லேலூயா, நம்ம ஆவி ஆத்ம சரீரத்திலே ஒரு அழகை தேவன் நமக்கு தருவார். ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து போனவர்களாய் ஒரு நாளும் விடமாட்டார், உற்சாகப்படுத்துவார். நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் நாம் வேதத்தை வாசிக்கணும். அவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது மன மகிழ்ச்சியை அவர் உண்டு பண்ணுவார். குடும்பத்திலே தேவன் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு வைப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.